ஹாய் மக்களே, welcome to the Third Eye Reports. இன்னைக்கு நம்ம perusu படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தை ilango தான் இயக்கியிருக்காரு. இதில் vaibhav, sunil, balasaravanan, deepa, munishkanthனு நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. ஸோ வாங்க இந்த படத்தோட கதை என்னன்னு நம்ம பார்க்கலாம். சாமி கண்ணுவா நடிச்சிருக்க சுனிலும் துரையா நடிச்சிருக்க வைபவும் அண்ணன் தம்பிங்களா இருக்காங்க. இவங்களோட அப்பா தான் perusu. இவர் ஆத்துல குளிச்சுட்டு வீட்டுக்கு வர வழியில ஒரு பையனை பார்க்குறாரு. அந்த பையன் திருட்டுத்தனமா ஒரு பொண்ணு குளிக்கிறத பார்த்துட்டு இருப்பான். அந்த பையனோட கன்னத்துல பலார்னு அரைஞ்சிட்டு இனிமே ஒழுங்கா இருக்கணும்னு அட்வைஸ் பண்ணிட்டு வராரு. வீட்டுக்கு வந்திருக்கிறவரு டிவி பார்த்துட்டே இருக்காரு. அப்படியே இறந்தும் போயிடுறாரு. இவர் இறந்ததை நினைச்சு குடும்பமே சோகத்துக்குள்ள மூழ்கிடுது. இவரை அடக்கம் பண்றதுக்காக எல்லாருமே தயார் பண்ணிட்டு இருக்காங்க. அப்பதான் இந்த வயசானவரோட உடம்புல ஒரு மாற்றம் ஏற்படுது. ஊர்ல தெரிஞ்சா பெரிய அவமானம்னு நினைச்சு இதை சரி பண்ணதுக்கு அப்புறம் தான் இவரை அடக்கம் பண்ண முடியுன்ற நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க இந்த குடும்பம். இறந்த அப்பாக்கு கடைசி காரியத்தை நல்ல முறையில பண்ணாங்களா இல்லையா அப்படின்றது தான் இந்த படத்தோட கதையா இருக்கு. தமிழ் சினிமால நிறைய அடல்ட் காமெடி படங்கள் வந்திருக்கு. ஆனா அது எல்லாமே முக்காவாசி முகம் சுளிக்கிற மாதிரி தான் அமைஞ்சிருக்கும். ஆனா இந்த படம் அடல்ட் காமெடியா இருந்தாலும் அந்த மாதிரி கொண்டு வரல. ஸோ அதுக்கே டிரெக்டருக்கு ஒரு கைத்தட்டலை கொடுக்கலாம். படத்தோட ஆரம்பத்துல இருந்தே vaibhav குடிச்சிட்டு தான் வீட்டுல சுத்திட்டு இருப்பாரு. அதே சமயம் இவரோட அண்ணன் சுனில் இந்த பிரச்சனையை எப்படி செட்டில் பண்றதுன்னு தெரியாம கஷ்டப்படுறது எல்லாமே ஆடியன்ஸை சிரிக்க வச்சதுன்னே சொல்லலாம். அது மட்டும் கிடையாது, இந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்காக டாக்டர்ஸ், வெட்டினரி டாக்டர்ஸ், ஏன் சாமியார் வரையும் கொண்டு வந்திருப்பாங்க. அதனால படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லா ரகலையா காமெடியா கொண்டு போயிருக்காங்க. வைபவோட அம்மா, இவரோட அண்ணி சாந்தினி, இவரோட லவ்வர் நிஹாரிகா, அப்புறம் இவரோட ஃப்ரெண்டு பாலசரவணன்னு இவங்க எல்லாரோட பெர்ஃபார்மன்ஸும் சூப்பர்பா இருந்தது. அது மட்டும் இல்லாம பாலசரவணன் அண்ட் முனிஷ்காந்தோட காம்போ இந்த படத்துக்கு நல்லா ஒர்க் அவுட் ஆகி இருந்ததுன்னே சொல்லலாம். ஆரம்பத்துல என்ன நடக்குதுன்னு புரியாம இருக்கிற சுனில் ஒரு கட்டத்துக்கு மேல அப்பா கிட்ட ஒழுங்கா பேசாம இருந்ததை பத்தி ரொம்பவே கவலைப்படுறாரு. ஒரு அண்ணன் கதாபாத்திரத்தை ரொம்ப மெச்சூர்டா அதே சமயம் காமெடியாவும் ஹேண்டில் பண்ணியிருக்காருன்னு தான் சொல்லணும். இது மட்டும் இல்ல, பக்கத்து வீட்டுல என்ன நடக்குதுன்னு ஒட்டு கேட்கிற கமலாக்கான்னு எல்லா கேரக்டர்ஸையும் காமெடியாவும் அதே சமயம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் கொண்டு வந்திருக்காரு டைரக்டர். படத்தோட ஸ்டார்டிங்ல ஆரம்பிச்ச காமெடி சீரியஸா மாறுற அந்த டிரான்சிஷனையும் பக்காவா கொடுத்துருக்காங்க. ஒரு சின்ன வீடு, அந்த வீட்டுக்குள்ள எக்கச்சக்க கேரக்டர்ஸ்ன்னு ஒரு சின்ன இடத்துல சூப்பர்பா எல்லாத்தையுமே வேற வேற ஆங்கிள் கேமரால பதிவு பண்ணதுக்கு சினிமாட்டோகிராஃபர் சத்யதிலகம்க்கு ஒரு பெரிய கைத்தட்டலை கொடுத்தாகணும். படத்தோட ஃப்ளோ எங்கேயுமே மிஸ் ஆகாத மாதிரி பர்ஃபெக்டா பக்காவா எடிட் பண்ணியிருக்காரு எடிட்டர் சூர்யா குமாரகுரு.
அருண்ராஜோட பிஜிஎம் அண்ட் சாங்ஸ் எல்லாமே சூப்பர்பாக இந்த படத்துக்கு செட் ஆயிருந்தது. அது மட்டும் இல்லை, முக்கியமாக காமெடி சீன்ஸுக்கு இவரோட பிஜிஎம் வேற லெவலில் இருந்ததுன்னே சொல்லலாம். மொத்தத்தில் ஒரு நல்ல காமெடி என்டர்டெய்னர் படம் தான் இது. கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து இந்த படத்தை தியேட்டரில் போய் பார்க்குறதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.